இனிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழர்களுடைய வீரக்கலை மற்றும் போர்க்கலையான சிலம்பத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணுறது நம்ம genreviews dot online. இப்போ ஒரு பொருளை நம்ம வாங்க போகிறோன்னா அதை பற்றின முழு விளக்கம் முன்னாடியே நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினோன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் படித்து தெரிஞ்சுட்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய genreviews dot online வெப்சைட்டுக்கு போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்து வாங்குங்க. அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிலம்பம் என்பது தமிழர்களுடைய பாரம்பரிய போர்க்கலையாகவும் திகழ்ந்துட்டு வருது. அதே சமயத்தில் உடற்பயிற்சி மற்றும் தற்காப்பு கலையாகவும் சிறந்து விளங்கிட்டு வருது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற தென்னிந்திய பகுதிகளில் வந்து சிலம்பம் அப்படிங்கிறத மிகச்சிறந்த கலையாக வந்து போற்ற இன்றும் போற்றப்பட்டு வருது. சிலம்பம் பயிற்சி உடலுடைய வலிமைக்கும் கவனத்துக்கும் சுறுசுறுப்புக்கும் வந்து காரணமாக வந்து திகழ்ந்துட்டுருக்கு. சிலம்பத்தில் பல்வேறு வகையான உத்திகள் வந்து காணப்படுது. சிலம்பம் வந்து வெட்டு சிலம்பம், குத்து சிலம்பம், சுருள் சிலம்பம், நாட்டேச்சி சிலம்பம், கம்பு சிலம்பம், பூமி சிலம்பம் அப்படின்னு இன்னும் பல விதமாக வந்து சிலம்பத்தில் பல வகைகள் வந்து அமைஞ்சிருக்கு. தமிழர்களுடைய போர் திறமையும் வீரத்தையும் எடுத்துக்காட்டும் விதமாக அமைஞ்ச இந்த சிலம்பக்கலையை இன்னும் பல்வேறு ஆண்டுகள் வந்து பாதுகாத்து போற்றணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லாருடைய கடமையாகவும் கூட கருதப்படலாம். சிலம்பம் பற்றி இந்த வீடியோவில் பார்த்த சில தகவலுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். This video sponsor by genreviews dot online.